பாகுபலி படத்தை தொடர்ந்து இந்தியா முழுக்க வந்துட்டு அனுஷ்காவோட பேச்சு தாங்க நிலவி கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் நடித்ததை தொடர்ந்து anushka வந்து தெலுங்கு சினிமா மார்க்கெட்ல வந்துட்டு ஒரு உச்ச இடத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாதுங்க. முன்பை விட அவங்களுடைய சம்பளம் வந்துட்டு தற்போது பல மடங்காக உயர்ந்திருக்கிறது என்பதும் நம்ம யாராலுமே மறுக்கவே முடியாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது வந்துட்டு நம்மளுடைய anushka படத்தில் நடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெலுங்கு சினிமா வட்டாரத்துல அனைவருமே ரொம்ப பரபரப்பா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் தன்னுடைய சம்பளத்தை கண்மூடித்தனமா உயர்த்திருக்காங்களாம். அதாவது இப்போ anushka கிட்ட யாராவது கால் ஷீட் கேட்டு கதை சொல்ல போனாங்கன்னா அவங்க கிட்ட பெரிய ஹீரோ படத்துல மட்டும் தான் நான் நடிப்பேன், அது மட்டும் இல்ல 5 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாதான் அந்த படத்தை நடிக்கிறதுக்கே ஒத்துப்பேன் அப்படின்னு ரொம்ப ஓவரா கண்டிஷன் போட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய anushka. அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி வந்துட்டு இவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்னு தெலுங்கு சினிமா வட்டாரத்துல பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வேற வந்துட்டு இவங்க வீட்டுல ரொம்ப பரபரப்பா தேடி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி நேரத்துல கிடைச்ச படத்துல நடிச்சு உடனே சம்பாதிச்சுக்கிட்டு tamil சினிமா விட்டு விளங்குறது தான் வந்துட்டு புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு எதுக்காக இவ்வளோ பெரிய கண்டிஷன்ஸ்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெலுங்கு சினிமா வட்டாரத்திலே அனுஷ்காவை பத்தி பல பேர் வந்துட்டு வதந்திகளை கிளப்பி விட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய anushka வந்துட்டு தம் போட்ட கண்டிஷன்ல ரொம்பவே குறிக்கோளா இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது அவங்கள தேடி வந்த ஒரு மிகப்பெரிய பட வாய்ப்புங்க. எந்த படம் தெரிஞ்சுக்கணுமா? சங்கமித்ரா படம் தாங்க. அந்த படத்தை வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்களாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த படத்துல வந்துட்டு ஹீரோஸ்லாம் ஒன்றும் பெருசிய ஆளுங்கெல்லாம் கிடையாதான், அதனால தான் அந்த படத்தை நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால தற்போது அந்த படம் நயன்தாரா கிட்ட போயிருக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க. தற்போது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய படம் வந்தோம் அதில் நடிக்காம உயர்ந்த ஹீரோ கூட தான் நடிப்பேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போட்டு தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறாங்க anushka அப்படின்னு தெலுங்கு சினிமா வட்டாரத்துல அனுஷ்காவை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.